வார்த்தைகளில் சிறந்தது Allah வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதல் சிறந்தது நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல். இந்த மார்க்கத்திலே புதிது புதிதாக புகுத்தப்பட்ட காரியங்கள் ஒன்றொன்றும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்ற தூய நபியின் தூய சொல்லை நாம் எல்லாம் ஏற்கனவே அறிந்திருந்தாலும் நினைவூட்டலுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த நேரத்தில் சொல்லிக் கொண்டோம். Allah வுடைய அளப்பெரும் கிருபையினால் இன்றைக்கு இந்த தினத்தில இறைவனுக்காக அரஃபா நோன்பை நோற்றவர்களாக, அதையும் தாண்டி வாரந்தோறும் நமக்கான கடமையாக இருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக முன்னேரத்திலே வந்து அமர்ந்திருந்து Allah வுடைய அருளை பெறுவதற்காக வந்த நம் அனைவருக்கும் வல்ல நாயன் நாம் அதிகமான அருளை தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, இறைவனுடைய மாபெரும் அருளால் நாம் எல்லாம் இன்றைக்கு ஒரு சத்திய மார்க்கத்தில் நம்முடைய பயணத்தை அமைத்திருக்கிறோம். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பை Allah நமக்கு தந்திருக்கிறார். இந்த உலகத்தில் கோடான கோடி மக்களை Allah படைத்திருக்கிறார். அந்த படைத்த மக்கள் அனைவரையுமே இறைவன் தன்னுடைய மக்களாக இறைவன் சொல்லவே இல்லை. யார் தன்னுடைய மக்கள் என்று அங்கீகரிக்கிறான்னு சொன்னா, யார் என்னுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, நான் சொன்ன கட்டளைகள் இருக்கிறார்களோ அவர்களைத்தான் என்று Allah குறிப்பிடுகிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட Allah வுடைய மார்க்கத்தை ஏற்று அவருடைய கட்டளையை பின்பற்றுவதற்காக ஒரு விஷயத்தில் இருக்கிறோம். இதில் எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்தை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த மார்க்கத்தை நம்மோடு வைத்து இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமா, அல்லது இந்த மார்க்கம் இன்னும் பல மக்களுக்கு பரவ வேண்டும் என்று நினைக்கிறோமா? எனக்கு கிடைச்ச இந்த சத்திய கொள்கை, நான் பின்பற்றுகிற இந்த Allah வுடைய கொள்கை, Allah வுடைய மார்க்கத்தை மற்ற மக்களுக்கும் சொல்லணும் என்பதுதான் ரொம்ப தெளிவாக எல்லாருமே நம்ம நினைச்சுதான் வச்சிருக்கோம். அது சார்ந்து நிறைய வேலைகளும் நடக்கும். அந்த வேலைகளை ஒரு சிறிய பிட்னோடிஸா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய லெவல்ல பயான் ப்ரோக்ராமு, பெரிய மாநாடுகள், இஸ்லாமோட வெளிய மார்க்கம், வெளிய மார்க்கம், இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் அது இந்த மார்க்கத்தை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்வதற்காக சொல்லப்பட்ட செய்தி. இதுல ஒரு விஷயத்தை நாம விளக்கணும். இந்த செய்தியை நாம் இன்றைக்கு மக்கள் மத்தியில சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த செய்தி நமக்கு எப்படி கிடைச்சது? சத்திய மார்க்கம் எனக்கு எப்படி கிடைச்சது? நான் போய் அந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்தேனா? இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவையோடு நம்முடைய வாழ்க்கைகள் நகர்கிறது. இன்னைக்கு 10,000 ரூபாய் தேவைன்னா நாளைக்கு வேற ஏதாவது தேவைப்படும், நாளான்னைக்கு அந்த தேவை மாறுபடும். ஒவ்வொரு தேவைக்கும் அல்லாட்ட கேட்போம், இறைவா எனக்கு இதைத்தான் தான் கேட்போம். கேட்ட தேவை நிறைவேறிச்சு. உதாரணத்துக்கு நாளைக்கு நமக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் அர்ஜென்டா தேவைப்படுது, அல்லாட்ட கேட்போம், இறைவா 1 லட்சம் ரூபாய் தேவைப்படுது, ஏதோ ஒரு வகையில இறைவனுடைய அருளால் அந்த 1 லட்சம் ரூபாய் கிடைத்து விட்டது. இப்போ அந்த 1 லட்சம் ரூபாய் கிடைச்சதுக்கு அப்புறம் என் உள்ளத்தில் எழுதுற அந்த எழுச்சி எப்படி இருக்கும்? அல்லாட்ட கேட்டேன், Allah தந்துட்டான்ற ஒரு மிகப்பெரிய மன மகிழ்ச்சி இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, நான் என்னுடைய தாயின் கருவறையில் இருக்கும்போது, இறைவா நான் உன்னுடைய சத்திய மார்க்கத்தில் தான் நான் பிறக்க வேண்டும் என்று கேட்டோமா? தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்தாச்சு, அப்ப அந்த தருணங்கள்ல கேட்டோமா? இளமை பருவம்னு ஒண்ணு இருந்துச்சு, அப்ப கேட்டோமா? இப்ப நம்ம இருக்கிற 30, 40, 50 வயசுல இப்ப கேட்டுட்டு இருக்கிறோமா என்று கேட்டால், இன்றும் கூட நாம் ஏன் இந்த மார்க்கத்தில் இருக்கிறோம் என்று விளங்காத மக்கள் பல பேர் நம்ம இடத்தில் இருக்கிறார். இது ஒரு விஷயம் விளங்க வேண்டியது என்னன்னா, நாம் இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுக்கவில்லை, Allah நம்மை தேர்ந்தெடுக்கிறார். எதற்கு? என்னுடைய மார்க்கத்தை பின்பற்ற நீ தகுதியானவர்கள் Allah நம்மை தேர்ந்தெடுக்கிறான் சொன்னால் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்கள் நாம். அப்படிப்பட்ட நாம் நம்முடைய வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும்? அல்லாஹ் பொருந்திக் கொள்கிற மாதிரி, அவன் விரும்புகிற மாதிரி, அவன் எதிர்பார்க்கிற மாதிரி, அவனுடைய திருப்தியை பெறுகிற மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை அமைச்சுக்கணும். ஆனால் அப்படித்தான் இருக்கிற நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் நாம் பரிசோதனை செய்து பார்த்தால் ஏராளமான விஷயங்களை இறைவனுக்கு புறம்பான காரியங்களாக செய்கிறோம். அப்படி செய்யும் போது என்ன ஆகுது? அப்படி செய்யும் போது இறைவனுடைய அருள் நாம் தூர சென்று கொண்டே இருக்கோம் என்பதுதான் நாம் அறியாத ஒரு விஷயமாகும். பல நேரங்கள்ல புலம்புவோம், பல நேரங்கள்ல கஷ்டப்படுவோம். இறைவா எனக்கு இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதான்னு நம்ம யோசிப்போம். ஆனால் தீர்வு எங்க தெரியுமா இருக்கிறது? தீர்வு நம்ம அல்லாஹ்வுடைய அருளால் நம்மிடத்தில் இருக்கிறது. நான் இறைவனை வணங்குவதிலே, இறைவன் சொன்ன கட்டளைகளை பின்பற்றுவதிலே நான் எவ்வாறு இருந்தேன் என்று என்னை கொஞ்சம் பரிசோதித்து பாருங்கள். நாம் ஒவ்வொருவரும் நம்மை பரிசோதித்து பார்த்தால் அதுல இருக்கிற மைனஸ் தான் இன்றைக்கு நாம் இருக்கிறதுக்கான நிலைமை என்று விளங்கிக் கொள்ளலாம். ஆனால் இறைவனுடைய கட்டளைகளை, இறைவன் சொன்ன விஷயங்களை பின்பற்றுவதிலே இந்த உலகத்துல முதன்மையான ஒரு மனிதராகத்தான் நம்ம யாரும் பார்க்க முடியும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்க்க முடியும். இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நினைவு கூறாமல் இருக்கவே முடியும். கடந்த 10 நாட்கள் மக்காவில இன்னைக்கு அல்லாஹ்வுடைய இன்னைக்கு பிறந்தாலே கொண்டாடி இருப்பாங்க. அவர்கள் செய்த கிரியை எல்லாத்துக்கும் அடிப்படை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தினுடைய வெளிப்பாடு. இன்னைக்கு நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் செய்ய போகிற குர்பானியும் அதுதான். இது எல்லாம் எதற்கு செய்கிறோம்? இறைவன் கட்டளையிட்டு விட்டாலும் செய்கிறோம். ஆனால் அதற்கு பின்னாடி உள்ள விஷயத்தை யோசிச்சு பார்த்தால், அந்த வரலாற்றுகளை நாம பின்னோக்கி பார்த்தால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தியாகம் இருக்கு. ஆடு குர்பானி கொடுக்கிறோமா, அதுக்கு ஒரு தியாகம் இருக்கு. நாம அந்த மக்கால சபா மருவா செய்ய ஓடுறோமா, அதுக்கு ஒரு தியாகம் இருக்கு. இது அனைத்தும் இறைவன் சொன்ன கட்டளையை அப்படியே பின்பற்றியதாக வந்த விஷயங்களாக இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் அப்படி செஞ்சோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்ன விஷயங்களை அல்லாஹ் கட்டளையிட்டால் உடனே செஞ்சார். அதனாலதான் அல்லாஹ் என்ன பண்றா, ஒரு பெரிய ஒரு அருளை அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்யறான். 2வது அத்தியாயம் 124 வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிமை நாம் வந்து பல கட்டளைகள் மூலம் அவர்களை வந்து சோதிச்சோம். ஆனா அவர் என்ன பண்ணார்? எல்லாத்தையும் முழுமையா நிறைவேற்றுறார். சும்மா ஏனோதானம்லாம் இல்ல, முழுமையா நிறைவேற்றுகிறார். அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு அங்கீகாரத்தை பண்றான். உங்களை நான் என்ன பண்ண போறேன், இந்த உலகத்துள்ள மனிதர்களுக்கெல்லாம் உங்களை நான் தலைவராக்க போறேன் அல்லாஹ் வந்து சொல்றான். சொல்றதுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவ்வளவு பெருந்தன்மையும் அவருடைய தன்னுடைய தான் மட்டுமல்ல தன்னுடைய குடும்பத்தையும் சரியான முறையிலே வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக அவர் கேட்ட பிரார்த்தனை தெரியுமா? அல்லாஹ் கூப்பிட்டு உங்களை நாம உலக மனிதர்களுக்கெல்லாம் தலைவராக்க போறேன்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்காங்க, இறைவா எனது வழித்தோன்றர்களை எனக்கு என்ன பண்ணு, தலைவர்களை உருவாக்கு, என்னுடைய வழித்தோன்றர்களை அநீதி இழைத்தவராக நீ ஆக்கி விடாத அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை கேட்கிறார். தன்னுடைய ஒரு சுயநலமா சிந்திக்கல. நான் மட்டுமல்ல, இன்றைக்கு யார் நம்மெல்லாம் யாரு, நாம நபிகளாம் சார் சமுதாயமா இருந்தாலும் இப்ராஹிமுடைய வழித்தோன்றர்களாக இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கும் சேர்த்து பிரார்த்தனை கேட்டார். என்ன பிரார்த்தனை? நாம இறைவனுடைய கட்டளைகளை பின்பற்றி நாமும் இந்த உலகத்திற்கு தலைவர்களாக, அதாவது முன்மாதிரிகளாக இருப்பதற்கான ஒரு பிரார்த்தனையை கேட்டிருக்கிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கை எப்படித்தான் அமைந்திருக்கிறதா? இறைவன் இன்னொரு வசனத்துல ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தையோடு சொல்றார். எப்படி சொல்றான்னா, தன்னை மூடனாக்கி கொண்டனை தவிர வேறு யாருதான் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை புறக்கணிக்க முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கிறார். என்ன அர்த்தம்? Allah ஒரு ஒரு குரூப்பை பார்த்து கேட்கிறான், முட்டாளை தவிர மூடனை தவிர வேற யாருமே இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றாமல் இருக்க மாட்டார்கள் சொல்றான். நாம இன்னைக்கு இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுறோம், ஆனால் சரியாக பின்பற்றுகிறோமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்த அந்த நம்பிக்கை நம்ம இடத்துல இருக்கிறதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்த அந்த தியாகம் நம்ம இடத்துல இருக்கிறதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காட்டி தந்த ஒவ்வொரு முன்மாதிரியான செயல்களும் நம்முடைய வாழ்க்கையை செஞ்சிருக்கோமா? இன்றைக்கு அந்த விஷயத்தில் நாம் தவறி போவதனுடைய விளைவு நாம் மார்க்கத்திலும் பல நேரங்களிலே தவறி போகிறோம். அதனால Allah சொல்றா, முட்டாள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்திலிருந்து தவறி போவான். இது வந்து காஃபிரா போறவங்க பத்தி பேசல. அந்த இடத்துல நாமும் நம்மளுடைய செயல்பாடுகளை எப்படி என்பதுதான். ஏன் இதை சொல்றோம்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பிரார்த்தனை கேட்கிறார், இறைவா என்னை வந்து, அதாவது யாரை பார்த்து சொல்றாங்கன்னா தன்னுடைய தலைமுறையிலே மகன்களை பார்த்து சொல்றாங்க, என் மக்களே நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மார்க்கத்தை Allah நமக்காக தேர்வு செஞ்சிருக்கான், நீங்க என்ன பண்ணிடாதீங்க, முஸ்லீமாக தவிர வேற யாராவும் மரணிச்சாரு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகன் யாரு? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்னு ஒரு நபி, இன்னொரு இஸ்ஹாக்ன்ற ஒரு நபி. இவங்க வந்து மார்க்கத்தை விட்டு போயிருவாங்களா? ஆனால் அவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டளையை பாருங்க, நீங்க முஸ்லீமா தவிர வேற யாராலும் மரணிச்சாரு, முஸ்லீமாவே மரணிங்க. அப்படின்னா இன்றைக்கு நம்முடைய செயல்பாடுகளில் வெறும் பெயர் மட்டும்தான் முஸ்லீமாக இருக்க வேண்டுமா? அப்படி ஒரு தாடியை வச்சுட்டு ஒரு ஜுப்பாவை போட்டுட்டு பெருநா தினத்துல நல்ல ஜம்முன்னு வந்துட்டா அது முஸ்லீம்கான தகுதியாக மாறி விடுமா அல்லாஹ்விடத்துல? அது கிடையாது. நாம் Allah சொன்ன வழியிலே, Allah திருப்தி கொள்கிற வழியிலே என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்திருக்கிறேன். அப்படி அமைச்சதுனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்கேயோ இருக்கிறார். நாம் அவரை தொட முடியுமான்னு தெரியாது, ஆனால் அவர் வழியிலே நம்மால் பின்பற்றி நம்மால் வாழ முடியும். ஏன் அப்படின்னா Allah அப்படி வாழ்பவர்களுக்கு நிறைய அருளை செய்கிறார். இன்றைக்கு இது மாதிரியான சம்பவங்கள் நாம பேசிக்கொண்டு ஒரு வரலாற்று சம்பவமாகவே கடந்துடுறோம். அதனாலதான் என்ன நடக்க மாட்டேங்குதுன்னா, நம்மளுடைய இந்த விஷயங்கள் பல முறை பேசப்பட்டாலும் நம் உள்ளத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவது. உதாரணத்துக்கு இன்னைக்கு Allah வுடைய நம்ம உடம்புடி போகுதுல எல்லாருமே பிரதானமா முன்னாடி வந்துட்டோம், Allah நம்ம மேம்படுத்தும், இந்த ஜும்மாவுக்கான நன்மை தரட்டும். ஆனா இந்த ஜும்மாவுடைய நன்மை என்ன விளங்கியிருக்கோம்?
அவங்க முன்னாடி வந்த ஒட்டகம், ஆடு, மாடு, கோழி, முட்டை, இப்படி அஞ்சையும் டக்குன்னு சொல்லிட்டு கடந்து போயிடும். ஆனால் ஒட்டகத்துக்கு ஒரு 50,000 ரூபாய், மாட்டுக்கு ஒரு 20,000 ரூபாய், ஆட்டுக்கு ஒரு 10,000 ரூபாய், கோழிக்கு ஒரு 500 ரூபாய், முட்டைக்கு ஒரு 5-6 ரூபாய் வைங்களேன். இதை என் பாக்கெட்ல இருந்து நான் எடுக்கல, என் பர்ஸ்ல இருந்து நான் எடுக்கல, என் ஜிபேலையோ போன் பேலையோ பேங்க்ல இருந்து ஒத்த ரூபா குறையல. ஆனால் நான் அல்லாஹ்வின் பாதையில 50,000 ரூபாய் தர்மம் செய்தது அல்லாஹ் கிரெடிட் செய்வாங்க. நாம இன்னைக்கு அதே செய்யக்கூடாது. நாம வந்து மாட்டை குர்பானி கொடுத்த அந்த நன்மையா இருக்கிற 20,000 ரூபாய் உதாரணத்துக்கு, அந்த 20,000 இன்னைக்கு நம்ம பாக்கெட்ல இருந்து ஒத்த ரூபா குறையல. ஆனால் இந்த 20,000 கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? இது எதுக்கு சொல்றோம்னா, தியாகம் தியாகம் நம்மளாம் என்ன சொல்றோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காலத்தை மார்க்கத்தை சொல்றது அடிபட்டாங்க. இந்த உடம்புடி பகுதியில போய் நீங்க மார்க்கத்தை சொன்னா இங்க இருக்கிற அந்த மக்களிடையே, அதுவும் நமக்கு எதிரான பாசிசத்துல உள்ள மக்களிடையே போய் சொன்னா பெரிய லெவல்ல கலவரம் ஆயிரும், அதனால சொல்லாம அமைதியா இருக்கும். இது மட்டும்தான் தாவாவா? இந்த தியாகம் எங்கிருந்து தொடங்குதுன்னா நம்மள்ட்ட இருந்து தொடங்குது. ஆனா நாம என்ன நினைக்கிறோம்னா, அடிப்படை கடமைகளை செய்வதே தியாகம்னு நினைக்கிறோம். காலையில சுப தொழுவது தியாகமா? ஜும்மாவுக்கு ஃபர்ஸ்ட் ஆளா வந்துட்டோம், தியாகமா? அதாவது 5 வக்தும் ஜமாத்துக்கு வந்து தியாகமா? இதை நம்ம தியாகமாக நினைக்கிறோம். இது சுயநலம். எது சுயநலம்? நான் இன்னைக்கு ஜும்மாவுக்கு சீக்கிரம் வந்தா என்னுடைய குழிக்கு நான் தேடிக்கிறேன், நான் சொர்க்கத்துல ரொம்ப கூடுதலா கிடைக்கும். நான் வந்து காலையில ஃபஜ்ருக்கு சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன், எல்லா ஒருத்தரும் ஜமாத்து கொள்ளலாம், அது என்னுடைய நன்மை. என்னை நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்தில் கேள்வி கேட்கிற அந்த சன்னிதானத்திலே காப்பாற்றுவதற்கான வேலையை நான் எனக்காக செய்கிறேன். ஆனா நம்ம மக்கள் என்ன நினைக்கிறோம்? இதுதான் தியாகம். இது தியாகம் தான். எது தியாகம் தெரியுமா? என்ன நடக்குன்னு, அதாவது இந்த மார்க்கத்திற்காக பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்கிற ஒரு காரியம் இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு அனுபவித்திருக்கிறோம் தெரியும். நம்ம பலருக்கு அதுவும் இந்த அதாவது தௌஹீது தொடங்கிய ஒரு 30 வருடங்களுக்கு பிறகு இந்த தியாகங்களுக்கான வாய்ப்புகள் என்பது குறைந்து விட்டது. குறிப்பா சொல்வதாக இருந்தால், நாம் இன்றைக்கு நம்முடைய வணக்க வழிபாடுகளைத்தான் தியாகமாக செய்கிறோம். ஒரு ஆர்ப்பாட்ட கணக்கு பண்றது தியாகமா பார்க்கிறோம். ஆர்ப்பாட்ட கணக்கு வந்து உரிமையை மீட்பதற்காக, அது கூட அல்லாஹ் நம் மீது வைத்திருக்கிற ஒரு முக்கியமான கடமை. நீதிக்காக தெருவுல போய் நிற்கிறது இது ஒரு Muslim செய்ய வேண்டிய விஷயம். ஜனாசாக்கு போய் நிற்கிறது ஒரு Muslim செய்ய வேண்டிய விஷயம். இதெல்லாம் தியாகமா? எது தியாகம் தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் பேசுறது மட்டுமல்ல, இது மாதிரி அவர்கள் வழி வாழ்ந்த நபிமார்கள், நபித்தோழர்கள், நல்லடியார்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அதுல ஒரு சம்பவம் நமக்கெல்லாம் இந்த சம்பவம் கூட கேள்விப்பட்டிருக்கலாம். நபிகளார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு நேரத்துல பத்ர் போருக்கு பிறகு ஒரு திட்டம் ஒண்ணு போடுறாங்க. இந்த மக்காவுல உம்ரா போய் செய்ய போக முடியுமா, போக முடியாதா, ஹஜ்ஜுக்கு போனாமா அப்படின்ற ஒரு இதை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த இதுல ஆசிம் இப்னு சாபித் என்ற ஒரு நபி தோழர் அழைக்கிறார். அழைச்சிட்டு உங்களோட நீங்க 10 பேர் என்ன பண்ண போறீங்க? நீங்கள் மக்காவுக்கு போக போறீங்க. மக்காவுக்குனா எப்படி? நம்ம ஒரு வெளியூர் போறா இருந்தா டிப் டாப்பா கிளம்பி ஜம்முன்னு பேக் எல்லாம் போட்டு போற மாதிரி, அப்படியா? அதுக்காகவே போகல. நீங்க 10 பேர் எங்க போறீங்க? உளவு பார்ப்பதற்காக போறீங்க. உளவுனா ஸ்பை. ஸ்பை ஒர்க்குன்னா தெரியாம நம்ம வெளியூர்காரனே காமிச்சிக்காம அப்படி மக்களோட மக்களா நின்று ஒரு சூழல்லாம் நல்லா இருக்குதா, நம்ம இந்த நேரத்துக்கு மக்காவுக்கு ஹஜ்ஜுக்கு வந்தா உம்ராக்கு வந்தா எந்த பிரச்சனையும் இல்லையா என்பதற்காக பார்ப்பதற்காக 10 பேர் அனுப்புறாங்க. இந்த 10 பேர்ல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஆசிம் இப்னு சாபித்தை தவிர மத்த 9 பேருக்கும் தாங்கள் எதற்காக மக்காவுக்கு அனுப்பப்படுறோம் என்பது 9 பேருக்கு தெரியாது. போய்கிட்டு இருக்கிற வழியில சாபித் சொல்றான், ஆசிம் சொல்றான், நம்ம எங்க போறோம் தெரியுமா? மக்காவுக்கு போறோம். எதுக்கு போறோம் தெரியுமா? உளவு பார்க்க போறோம். உளவு பார்ப்பதுன்னா சாதாரண விஷயம் இல்ல. நாம மாட்டிக்கிட்டா என்ன நடக்கும்? உசுறு போயிடும். இப்ப நம்ம என்ன செய்ய, இந்த நேரத்துல வீட்டுல இருந்து சொல்லிட்டு கூட வந்திருக்க மாட்டாங்க. இந்த நேரத்துல இந்த விஷயத்த சொன்ன உடனே அந்த 9 பேர்ல ஒருத்தர் வந்து, பாய் நான் வந்து உம்மாட்ட சொல்லாம வந்துட்டேன், வாப்பாட்ட சொல்லாம வந்துட்டேன், பொண்டாட்டி கிட்ட சொல்லாம வந்துட்டேன், இந்த கடையை கூட்டாம வந்துட்டேன், இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு எல்லாம் கூப்பிட்டா சரி திடீர்னு ஜெயிலுக்கு வந்து நீங்க எல்லாம் வேண்டாம் இருங்க, அரசு பண்ண போறேன்னா பாய் கடையை அப்படி போட்டு வந்துட்டேன், அப்படி அதனால கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன். இந்த பெண்களுக்கு இன்னும் பெரிய கவலை, என்ன கவலையா இருக்கும்? இந்த மதியம் வச்ச குழம்பு சூடு பண்ணாம வச்சுட்டு வந்துட்டேன், அது கெட்டு போயிடும், அதனால என்ன பண்ணுவோம், அது அப்புறம் வாரனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கலந்துக்குவோம். இது மாதிரி இந்த 9 பேர் கலந்துக்கிறாங்கன்னா அப்படிலாம் இல்லை. Allah வுடைய அருளா இதை சொன்ன உடனே திருப்தி கொள்றாங்க. Allah வின் திரு சொல்லாத நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா ஒரு காரியம் இருக்கும், Allah இப்படி வாய்ப்பை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷமா மனம் கொண்டு ஏற்றுட்டு போறான். போனா சாப்பாடுக்கு என்ன வச்சிருக்காங்க? பேரிச்சம்பழம் வச்சிருக்காங்க. இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவோம்? பேரிச்சம்பழத்துக்குள்ள என்ன இருக்கும்? கொட்டை இருக்கும். கொட்டை கீழே போட்டு போயாச்சு. ஆனா அந்த கொட்டை தான் மிகப்பெரிய ஒரு டிராபேக் அவங்களுக்கு பெற்றுத்தருது. என்னன்னா, இவர்கள் வந்த செய்தியை ஏதோ ஒரு வாயிலாக எதிரிகள் கூட்டத்துக்கு தெரிஞ்சிருக்கு. இவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்றாங்க, நம்ம ஆட்கள் வெறும் 10 பேர், அவங்க எதிரிகள் என்ன பண்றாங்கன்னா அந்த 10 பேரை தாக்குவதற்கு 200 பேரை தயார் பண்றாங்க. அந்த 200 பேர் எப்படிப்பட்ட 200 பேர்னா, அம்பு எய்வதில் அவர்களை மாதிரி சேர்ந்தவர்கள் எக்ஸ்பர்ட் இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட 200 பேரை அனுப்பி இவர்களை தேட விட்டாச்சு. தேட விட்டா அவங்க அவ்வளவு பெரிய பாலைவனத்துல எப்படி கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? இந்த சாப்பிட்டு போட்ட இந்த பேரிச்சம்பழம் கொட்டை மதீனாவோடு, மக்கால உள்ள பேரிச்சம்பழம் கொட்டை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மதீனாவோட உள்ளது எப்படின்னு தெரிஞ்சிருக்கு. இதை அப்படி ஃபாலோ பண்ணி கொஞ்சம் ஹீட் எடுத்து எங்க போயிடுறாங்க, இவர்களை நெருங்கிடலாம். நெருங்கினதுக்கு அப்புறம் இதை அறிஞ்சு கொண்டு அந்த 10 பேர் சஹாபிகள் என்ன பண்றாங்க, உயிரை காப்பாத்திக்கணும். உயிரை காப்பாத்திக்கணும்னா நம்ம போர் செய்ய வரல, சண்டை போட வரல, ஆயுதங்கள் கிடையாது. அப்ப உயிரை காப்பாத்திக்கணும் ஒரு மலை குன்றுக்கு மேல ஏறி நின்றாச்சு. ஏறி நின்று தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த சூழலிலுமே அந்த 200 பேர் கொண்ட அந்த எதிரி படை அந்த இடத்துக்கு வந்து அவர்களை அழிப்பதற்காக வர்றாங்க. அப்போ கீழே நின்று அழைப்பு கொடுக்குறோம். என்ன அழைப்பு? மேல இருக்கிற அந்த கூட்டத்திற்கு அழைப்பு, கீழே வந்துருங்க, கீழே வந்து நாங்க என்ன பண்ணிடுவோம், உங்களை உயிரோட விட்டுருவோம். ஆனால் நீங்கள் வராமல் இருந்தால் உங்களை நிச்சயமாக நாங்கள் கொலை செய்து விடுவோம் என்று மறப்பார். இந்த நேரத்துல ஒரு கூட்டத்துக்கு எப்பவுமே நபிலாச்சாரம் அமீரை நியமித்திருப்பாங்க அப்படின்னு ஆசை சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமிக்கிறாங்க. ஆசிம் சாபித் முடிவெடுக்கும். உண்மையிலேயே ஒரு தலைவர் எப்படி முடிவெடுக்கணும் என்பதற்கான ஒரு பெரிய உதாரணம். என்ன தெரியுமா பண்ணாரு?
இந்த அவன் சொன்ன பேச்செல்லாம் கேட்டுட்டு அதை நம்பி அவர்கள் இறங்கல. தெரியுமா? இதோ இந்த நேரத்திலே அந்த நயவஞ்சகன் அந்த காஃபிரை கூப்பிடுகிறார். நான் அவருடைய பேச்சை நம்பி கீழே போறதில்லை. நான் இங்க கீழே போனதுக்கு அப்புறம் எனக்கு என்ன நாள் நடக்கலாம், ஆனால் எனக்கு என்ன நடக்கிறதோ, எங்களுக்கு என்ன நடக்கிறதோ அந்த நடக்கிற விஷயத்தை உன்னுடைய தூதர் எங்களுக்காக காத்துட்டு இருப்பான். நாங்க போய் சொன்னாதான் மக்காக்கு வரணுமா வர வேண்டாமான்றதே தெரியும். இதை நீ உன்னுடைய தூதத்தை மட்டும் சொல்லுறியா சொல்லிட்டு அந்த நேரத்துல பொறுப்பை Allah ஒப்படைக்கிறார். ஏனோ தானோ கிடையாது. ஒரு பொறுப்புன்னா சரியாக இருக்கணும் என்பதை ரொம்ப தெளிவாக அந்த நேரத்தில் திட்டமிட்டு ஆசிமன் சார் Allah ஒப்படைச்சு, இறைவா நான் இப்போ கீழே இறங்கினா Allah தவக்கத்தை கீழே இறங்கினான். கீழே என்ன நினைச்சு என்ன சொன்னாங்க? கீழே வந்தா விட்டுருவோம், மேல வந்தா வெட்டிடுவோம். கீழே வந்த உடனேயே 7 பேரை மட்டும் இறங்குனாங்க. 7 பேரையும் உடனே கொலை செய்யறாங்க. மூணே மூணு பேர் மீதி. மறுபடியும் 3 பேரை கலைப்போம். கீழே வந்தா விட்டுருவோம், மேல வந்தா வெட்டிடுவோம். அதான் என்ன நடக்குது, இதே பயத்தோட இருக்கிறாங்க. ஒரு வழி இல்லாம 3 பேர் கீழே இறங்குறாங்க. இறங்கின உடனே ரொம்ப அடம் பிடிச்சு கொண்டு அவரை கொலை செய்தாங்க. 2 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் பேர் குபைப் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொரு சகாபி இருக்கிறாங்க. இந்த சகாபி 2 பேரையும் தன் கையில் வைத்திருந்த அந்த அம்புல இருந்த அந்த நான் சொன்ன அந்த கயிறு இழுத்து விடுற அந்த கயிறை அவர்களை கட்டுறதுக்காக யூஸ் பண்ணி அப்படி தூக்கிட்டு எங்க போறாங்க? சந்தைக்கு. நம்ம மார்க்கெட் மாதிரி அங்க சந்தையில கொண்டு போய் விற்கிறாங்க. அந்த காலத்துல அடிமைகளை வாங்குற பழக்கம் இல்ல, விற்கிறாங்க. அதுல குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு வீட்டை சேர்ந்தவங்க வாங்குறாங்க, ஒரு குடும்பம் வாங்குறாங்க. அந்த குடும்பத்தின் பேர் பனு ஹாரிஸ். இவங்க ஏன் குபைப் மட்டும் ஸ்பெஷலா வாங்குறாங்க தெரியுமா? ஏன் அப்படின்னா வச்சு வளர்க்கறதுக்கு அல்ல. இந்த பனு ஹாரிஸ் கூட்டத்தினுடைய தலைவர் பேர் ஹாரிஸ். அவர் என்ன பண்றாரு? பத்ர் போர்ல இறந்துறாரு. இந்த பத்ர் போர்ல இவரை எதிர்கொண்டு கொன்னது யாரு அப்படின்னா குபைப். வேற ஒண்ணுமே இல்லை. எதுக்காக வாங்குறாங்க? பழிவாங்க வாங்குறாங்க. வாங்கிட்டு போகும்போதே தெளிவா சொல்லியாச்சு, ஒன்ன நாங்க கொல்லுவோம், எத்தனாம் தேதி இத்தனாம் தேதி வரைக்கும் சொல்லியாச்சு. குறிப்பிட்ட நாட்கள்ல உன்னை நாங்க அடிமையா வச்சிருப்போம்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டு போயாச்சு. வீட்டுக்கு கூட்டு போய் அடிமை செய்ய சொல்றாங்க. நிறைய வேலைகள்லாம் செய்யறாங்க. அந்த நேரத்துல ஒரு குறிப்பிட்ட நாள் வருகிறது. அந்த நாளிலே குபைபை என்ன பண்ணிடுவோம், உங்களை நாங்க கொலை செஞ்சிருவோம் தெளிவா சொல்றாங்க. சொன்ன அந்த மாத்திரத்துல ரெடி ஆகுறாங்க. எதற்கு? நம்ம எல்லாம் வந்து சுபு இந்த ஜும்மா தொழுவ வர்றதா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? கண்டிப்பா வயது வந்தவர்கள் குளிச்சிருக்கணும், இன்னைக்கு கண்டிப்பா எண்ணெய் தேய்ச்சிருக்கணும், ஆடைகள்ல சிறந்த ஆடை அணிஞ்சிருக்கணும். இது எல்லாத்தையும் செஞ்சு அப்படி அத்தரை போட்டு ஸ்ப்ரே வேணா அடிச்சுட்டு ரெடியாகி வருவோம்ல, இதுதான் தயாராகி வருது. அது மாதிரி இந்த குபை தயாராகிறார். எதற்கு? மரணத்திற்கு தயாராகிறார். எப்படிங்க தயாராகுது அப்படின்னா, இந்த துல்ஹஜ் மாதம் ஆரம்பிக்கும் போதே ஒரே இமேஜா மறந்து கொள்ளுங்கள், முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், இதற்கு பிறகு 10 நாள் செய்ய முடியாத அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் என் இறைவனை சந்திக்கும் போது என்னுடைய அங்கத்தில் தூய்மையுடையவனாக நான் போவேன் என்று தன் அங்கங்களில் உள்ள தேவையற்ற முடிகளை எல்லாம் அகற்றுவதற்கு ஒரு கத்தியை எடுக்கிறார். சமர கத்தி, நம்ம சொல்ற மாதிரி பிளேட், ஷேவிங் பிளேடு. இந்த சமர கத்தியை எடுத்தாச்சு. இந்த எடுத்த சமயத்துல ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அந்த வீட்டுல ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அந்த பெண்மணிக்கு ஒரு சின்ன குழந்தை, தவழ்கிற ஒரு குழந்தை. அந்த குழந்தை என்ன பண்ணுது, விளையாட்டு போக்குல அப்படி நகர்ந்து நகர்ந்து எங்க வந்துருச்சு, குபைப் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்துல வந்துருச்சு. குபைப் ரலியல்லாஹு பக்கத்துல வந்தா பரவாயில்ல, அது இன்னும் ஒரு படி மேல போய் குபைப் ரலியல்லாஹு அன்ஹு மடியில ஏறி உட்கார்ந்துருச்சு. அந்த குழந்தை எங்கன்னு தாய் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்க இருப்பாங்களா, அங்க இருப்பாங்களா பாக்குற, கடைசியில குழந்தை எங்க இருக்குது, குபைப் ரலியல்லாஹு அன்ஹு மடியில உட்கார்ந்து. இதை பார்த்தால் என்ன நினைப்பாங்க, ஒரு கையில சமர கத்தி, ஒரு ஷேவிங் பிளேடு, ஒரு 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 பக்கம் குழந்தை. இந்த மாதிரி சூழல்ல தான் என்ன போட்டுருவாங்க, தொடரும்னு போட்டுருவாங்க. நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஐயோ என்னாச்சோ தெரியலையே, இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம எல்லாம் கெஸ் பண்ண ஆரம்பிச்சோம். சில பேர் டெய்லி இதுக்காக யூடியூப்ல வந்து இந்த சீரீஸ் எங்க ஓடிக்கிட்டு இருக்குலாம் பாத்துட்டு இருப்பாங்க. அது மாதிரிதான் இப்படி ஒரு சூழல் இருக்கு. இது ரொம்ப இக்கட்டான சூழல். இந்த சூழலை யார் உணர்ந்து கொள்கிறார்? குபைப் ரலியல்லாஹு உணர்ந்து கொள்கிறார். அந்த பெண்களுடைய பாவனை தெரிகிறது, கடுமையான பதட்டமாகிறார். சொல்றாங்க, சகோதரியே, நீங்க வந்து நான் இந்த குழந்தைய கொன்று வந்தாலே நீங்க பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை வருடி விட்டு அந்த குழந்தைய தன்னுடைய தாய் பக்கம் நகர்த்துகிறான். அந்த அந்த குறிப்பிட்ட அந்த பெண்மணி ஒரு காலத்துல இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, எங்க வீட்டுல நிறைய அடிமைகள் வந்திருக்காங்க, ஆனால் குபைப் மாதிரி ஒரு நல்ல அடிமை நான் பார்த்ததே. அது போல சொல்றாங்க, குபைக்கு திடீர்னு பார்த்தா திராட்சை சாப்பிடுற, அந்த திராட்சை சீசனே கிடையாது. அந்த இடத்தில் இவருக்கு திராட்சை எங்கிருந்து வந்தது தெரியாது. ஆனால் அந்த பழங்களை இவர் உண்டு கொண்டிருப்பார். இது எங்கிருந்து வந்தது என்று தெரியாது. அந்த செய்தியை சேர்த்து சொல்லுவாங்க. அல்லாஹ் அருள் செய்யறான். அது எப்படி நடந்துச்சு அவங்களுக்கே தெரியல. வீட்டுல இருக்கிற ஒரு அடிமை அவர். இப்படிப்பட்ட சூழல்ல அந்த நகர்வு நகர்ந்து கரெக்டா என்ன நாள் வருகிறது, குபைப் ரலியல்லாஹு மரணம், அவர்களுக்கான தண்டனை கொடுக்க வேண்டிய நாள் வருகிறது. அந்த நாளுக்காக காத்திருந்தவர்கள் அவர்களை வந்து ஒரு ஊருக்கு வெளியே ஒரு புறம் கூட்டு போயாச்சு. கூட்டு போகும்போதே என்ன சொல்லிட்டாங்க, உங்களை எப்படி திரும்ப நாங்க கொல்ல போறோம், உங்களுடைய உடற்பாகங்கள் ஒன்றொன்றை துண்டு துண்டாக வெட்டப்படும், இதுதான் உங்களுடைய கொல்வதற்கான முறைன்னு சொல்லிடுறாங்க. சில பேர் தூக்குல போடுவாங்க, சில பேரை வெட்டுவாங்க, குத்துவாங்க, கருமரம் வெட்டுவாங்க, நிறைய வழங்குகள் அந்த காலத்துல செஞ்சாங்க. அதுல தன்னுடைய குடும்பத்தினுடைய தலைவராக அந்த ஹாரிஸை கொண்டு அந்த கோபத்தை தீர்க்கும் விதமா என்ன செய்யறாங்க, கொடுமையா உங்களை கொடுமையா கொல்லணும், அதுதான் நாங்கள் பழி தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு சொல்லி ரொம்ப கொடூரமான ஒரு தண்டனை சொல்றாங்க. இப்போ இந்த தண்டனை கொடுப்பதற்கான நேரம். இந்த நேரத்துல குபைப் சின்ன கோரிக்கையை வைக்கிறார். என்னது, இந்த கடைசி ஆசையாக அவர் ஒரு ஆசை வைக்கிறார். என்ன பண்ணணும், எனக்கு ஒரு கடைசி நேரம் என்னுடைய கோரிக்கைன்னு சொல்லி கோரிக்கை ஒரு ரெண்டு சொல்லுவோம்.
தொழுன்னு சொன்னா அந்த எதிரிகளும் ஒண்ணு சொல்ற தொழுதுக்க பாக்குறாங்க, தொழுறாங்க. எப்படி தொழுறாங்க? கடன்னு தக்பீர் கட்டுறாங்க. வழமைக்கு மாற்றமாக நாம வந்து உதாரணத்துக்கு சஃப்ல வந்து நம்ம நிக்கிறோம், நம்ம கூட இருக்கிற நம்ம வீட்டு பசங்களோ அல்லது நம்ம மர்கஸ்ல உள்ள சின்ன பசங்க தொழு வந்தா நம்மளும் தக்பீர் கட்டியிருப்போம், அவங்களும் தக்பீர் கட்டிருப்பாங்க. யார் ஃபர்ஸ்ட் முடிப்பா? நமக்கே நல்லா தெரியும். அவங்க ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு நாம ரெண்டாவது ரக்கா தக்பீர் இருக்கிறோம், அவங்க சலாம் வாங்கிட்டு வெளியே போவோம். அவ்வளவு ஸ்பீடா தொழுவாங்க. அது மாதிரி குபைப் ரலியல்லாஹு அவர்கள் வழக்கத்துக்கு மாற்றமாக ஸ்பீடா தொழுவாங்க. ஸ்பீடா தொழுதுட்டு நேர் எதிரிகள்ட்ட வந்து கேட்கிறாங்க, நான் ஏன் ஸ்பீடா தொழுவேன் தெரியுமா அப்படின்னு எதிரிகள்ட்டே சொல்றாங்க. காரணத்தை சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா நான் ஒருவேளை ஸ்லோவா தொழுது மெதுவா தொழுது நீங்களாம் என்ன நினைச்சிருப்பீங்க, இந்த குபைப் மரணத்துக்கு பயந்துட்டா அதனால தன்னுடைய தொழுகை நீட்டுறா, கொஞ்ச நேரமாவது அவகாசம் கிடைக்காதான்னு நீங்க நினைச்சிருவீங்களோன்னு நான் நினைச்சேன். அதனால நான் என்ன பண்ணேன், என்னுடைய தொழுகையை நான் சுருக்கிட்டேன்னு சொல்றேன். யோசிச்சு பாருங்க, இதுல இருந்து வெளிப்படுகிற ஒரே ஒரு அடிப்படையான வார்த்தை, நான் மரணத்திற்கு அஞ்சவில்லை என்பதுதான். அந்த நேரத்துல அவர் செய்த ஒரு மிக முக்கியமான விஷயம், இன்றைக்கு நாம் நம்மில் பலர் இப்படி ஒரு வாய்ப்பை செய்வதே எது தெரியுமா? இக்கட்டான சூழலை என்ன செய்வோம்? ரொம்ப நெருக்கடி, ரொம்ப கஷ்டம், இதற்கு பிறகு எனக்கு வாய்ப்பே இல்லை என்று நாம் ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்வோம்? ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குங்க, ப்ரெஷரா இருக்குங்க, என்ன செய்யலாம்? அந்த நேரத்துல எங்க வெளியே போலாம், டீ அடிக்கலாம், அது பல ஆப்ஷன்ஸ் சொல்லுவோம். ஆனால் அவர் செஞ்ச விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்விடத்துல கையேந்திராங்க, இறைவா, அவர் கேட்ட பிரார்த்தனை எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு முறைக்கு எப்படி கேட்டா தெரியுமா? இறைவா, இதோ இங்க நிற்கிற ஒவ்வொருவரையும் இறைவா நீ குறித்து வைத்துக் கொள். ஏன் தெரியுமா? நான் இறந்து விடுவேன், என்னால் இவர்களை ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா நான் இந்த இவர்களை அழிப்பதற்கோ இவர்களை கொல்வதற்கோ நான் இந்த இடத்துக்கு வரல. ஆனால் இவர்கள் எங்களை அநியாயமாக கொல்றார்கள். இவர்களை எல்லாம் நீ குறிச்சு வச்சு இவர்களுக்கான பழியை நீ தீர்த்திருந்தியா Allah, என்னால முடியாது. ஆனா எனக்கு மேல நான் என்ன பண்றேன், உன்னை பொறுப்பாக்குகிறேன் என்று பொறுப்பாக்கு. இது மாதிரி இன்றைக்கு ஒரு பிரார்த்தனை கேட்டிருக்கோமா? நமக்கு ரொம்ப சிரமமான ஒரு சூழல் ஏற்படுத்தி வச்சுட்டா நம்மளாம் என்ன நினைப்போம், காலத்துல அவன்கிட்ட பேசக்கூடாதுடா, இதைத்தான் நம்ம அதெல்லாம் தாண்டி இதை ஏதோ ஒரு ஒப்பிடாம என்று சொன்னால், இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இந்தியா நாட்டுல நமக்கு எதிராக நடக்கிற அந்த ஆட்சி, பாசிச ஆட்சி எப்படி இருக்குன்னு தெரியாதா? பலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேல் நடத்துற அந்த கொடூரமான சம்பவங்கள் நமக்கு தெரியாதா? இன்றைக்கு என்ன நினைக்கிறாங்க? இஸ்ரேலை யாராலும் தொட முடியாது என்று நினைக்கிறார்கள். நாம் எல்லாம் மறந்து விட்டோம். நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தி நினைத்தால் குன் என்ற ஒரு வார்த்தை போதும். அந்த வார்த்தை இஸ்ரேல் என்ன இஸ்ரேல், ஒட்டுமொத்த உலகமும் ஒன்றுமே இல்லாமல் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? அந்த வல்லோனிடத்தில் கேட்டோமா, இறைவா அநியாயமாக மக்களை கொள்கிறார்கள், இந்த Muslim நாடுகளால் ஒன்றும் செய்ய முடியல, நாங்கள் இருக்கிற இந்திய நாட்டில் ஒன்றும் செய்ய முடியல, எங்களால் ஒன்றுமே செய்ய முடியல, எங்களால் புரிந்திருந்த பிரார்த்தனை அவர்களை காப்பாற்ற நம்ம கேட்டுருப்போமா? இதோட அவர் பிரார்த்தனை முடியல. அவர் கேட்கிறார், நான் இதோ இந்த நேரத்துல இறைவா நான் மரணிக்க போறேன். ஒரு மரணிப்பதற்கு கூட ஒரு காரணம் இருக்கும். அதாவது நிறைய விஷயங்களை செஞ்சிருப்போம், அதற்கான மரணம் மாதிரி இருக்கும். ஆனா இவர் சொல்றார், நான் ஏன் இந்த இடத்துல மரணிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, இந்த இடம் என் ஊரும் கிடையாது, இந்த இடத்தில் மரணிப்பதாக எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன் தெரியுமா? நான் உனக்காக இறக்க போகிறேன். நான் இந்த மரணத்தை கண்டு அஞ்சவில்லை அல்ல, ஏன்னா நான் உன்னுடைய திருப்தியை பெறுவதற்காக மரணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா ஒரு பிரார்த்தனை சொன்னார். இப்படி ஒரு பிரார்த்தனை வாழ்வில் நம்மால் யோசித்து கூட பார்க்க முடியாது. கேட்கிற பிரார்த்தனை, இறைவா இவர்கள் என்னை எப்படி கொல்ல போகிறாங்க தெரியுமா? என்னுடைய உறுப்புகள் ஒன்றொன்றையும் துண்டு துண்டா வெட்ட போறாங்க. வெட்டப்பட்ட ஒவ்வொரு துண்டிலும் இறைவாணி பரக்கத்தை தா என்று கேட்கிறார். அல்லாஹு அக்பர். நம்மளாம் பரக்கத்துன்னா இன்னைக்கு பரக்கத்தை என்ன நினைச்சிருக்கோம்? அதையும் தாண்டி பரக்கத்துன்னு நினைச்சா அந்த பொருளாதாரத்தை பரக்கத்து. அந்த சகோதரர் கேட்கிற வார்த்தையை பாருங்க, வெட்டப்பட்ட துண்டுகளில் பரக்கத்துல எதுல பரக்கத்தை கேட்கிற? ரத்தத்துல கேட்கிற. வெட்டப்பட்ட துண்டுல பரக்கத்துல இருந்தா ரத்தம் பீறிட்டு வரும், அந்த ரத்தம் ஆறாக ஓடணும்னு நினைக்கிறார். அப்படி கேட்ட ஒரு பிரார்த்தனையை நம்மால் யோசித்து கூட பார்க்க முடியும். இன்னைக்கு இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில நம்ம பல தியாகங்களை பார்க்கிறோம், இவரை நம்ம நபியாக பார்க்கிறோம். இந்த குபைப் ரலியல்லாஹு ஒரு சாதாரண நம்மை போன்ற மனிதன். அவர் ஏன் அந்த நேரத்திலே அந்த மரணத்தை சந்திக்கிறார் என்பதற்கான காரணத்தை பார்க்க பார்க்க பெரிய அளவில் எந்த விஷயங்களும் செய்கிறார். அந்த போர்க்களத்தில் கலந்து கொண்டதற்கான ஒரு பழிவாங்குதலாக அந்த மக்கள் அவர்களை அழைச்சிட்டு போய் அவர்களை வந்து கொலை பண்றாங்கன்னு சொன்னா அந்த நேரத்தோட நிராயுதபாணியாக நிற்கிறார். அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. நாமெல்லாம் ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் பிரதானமாக என்ன செய்வோம்? இது மாதிரி Allah வை வந்து நம்ம நெருங்கி இருப்போமா என்று கேட்டால் நிச்சயமா நம்ம செஞ்சிருக்க வாய்ப்பே பிரதானமா Allah நம்மில் பலர் சிலர் அந்த மாதிரி செஞ்சிருக்கலாம், Allah அவர்களுக்கு அருள் செய்திருப்போம். ஆனால் நாம் Allah வை சார்ந்திருக்கிறோமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஒவ்வொரு நபிமார்கள் நல்லடியார்கள் Allah வை சார்ந்திருந்தார்கள். அவருடைய வாழ்க்கை சிறப்பாக செம்மையாக அது போல நம்முடைய வாழ்க்கை ஆவதற்கு Allah அருள்புரிவானா என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன்.
குபைப் ரலியல்லாஹு அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெறக்கூடிய முக்கியமான ஒரு படிப்பினை
வணக்கம். அந்த நேரத்திலே கடைசியாக தொழுதார் அவர்கள் என்ன வக்து தொழுதாங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எதுவுமே. அந்த இப்படி ஒரு முறையை இறப்பதற்கு முன் 2 ரக்காத்து தொழுவலாம் என்ற முறையை முதல் முதல் ஆரம்பிச்சது அது வரலே கிடையாது. அது ஒரு நஃபீலான ஒரு விஷயம். ஆனா அதுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்துருக்க என்ன, நான் இறக்கும் போது கூட என்னுடைய இறைவனை வணங்கியவனாக, அவனுடைய அருளை பெற்றவனாக, என் ஒட்டுமொத்த பொறுப்பையும் நான் இறைவனிடத்தில் சாத்தியமாக போகணும். நம்முடைய கடமையான வக்து ஃபஜ்ரை விடுகிறோம், இதோ இந்த ஜும்மாவை தவற விடுகிறோம். தவற விடுதல் என்று சொன்னால் தொழாமல் இருப்பது மட்டுமல்ல, 12:45 பிறகு வந்த நாம் அனைவரும் ஜும்மா என்ற பதிவேட்டில் இல்லை என்பதை பல முறை நமக்கு தெரிந்ததானே. ஆனால் அதை தவற விடுகிறோம். நமக்கும் நபித்தோழர்களுக்கும் நபிமார்களுக்கும் உள்ள பெரிய இடைவெளியே அங்கதான் இருக்கு. நாம் தியாகம் என்பதை பெரிய விஷயமா நினைச்சு அதை விட்டுறோம். ஆனால் இன்னைக்கு தியாகம் எதை செய்வது? நேரத்தில் செய்து தொழுகைக்கு வருவதே பெரிய தியாகமா இருக்கிறது. அப்படிப்பட்டதையாவது நாம பிரதானமா செய்ய வேண்டாமா? அருளை அல்லாஹ்விடத்தில் அதிகமாக எதிர்பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய கட்டளைகளை அவன் திருப்தி பெறும் வகையிலே நம்முடைய செயல்பாடை அமைத்துக் கொள்வதில்தான் இருக்கிறது. அப்படித்தான் நல்லடியார்கள் நபிமார்கள் இருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் சொர்க்கத்திற்கு வாக்களிக்கப்பட்டவர்களாக Allah ஆக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சொர்க்கம் நமக்கும் வேண்டும் என்று நினைத்தார். Allah வால் அருள் செய்யப்பட்ட அடியார்களாக ஆக வேண்டும் என்று நினைத்தால் Allah வுடைய அந்த கட்டளைகளை அவனுடைய வணக்கங்களை சரியாக நிறைவேற்றும் Allah அனைவருக்கும் அருள்வாராக என்ற வார்த்தையோடு என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹ்.